அவங்க எல்லாம் வருவாங்க என்ன ஏதுன்னு கேட்பாங்க ஏதாவது கொடுப்பாங்க இது அனாத பணம் இந்த மாதிரி சாவு போஸ்ட் மேடம் பத்து பைசா உபயோகப்படாத கேஸுக்கு தான் நம்மளை அனுப்புவாங்க மற்ற பணக்கார கேஸுக்கெல்லாம் ஜீப் எடுத்துக்கிட்டு நாயோடு அவங்க போயிடுவாங்க இந்த நாய் செத்து என்ன நாயா பேயா அடைய வைக்குது டேய் உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ணேன் ரத்தம் என்ன குரூப் கட்டியா பன்னி ரத்த மாதிரி இருக்கு தீ குரூப்பா தான் இருக்கும் அட பாவி இன்ஸ்பெக்டர் வர்ற வரைக்கும்

என்ன பண்றதுனே தெரியலையே அடிச்சவனையே கொண்டு போயிட்டானுங்களா ஐயோ ஊருக்காரங்க வேற பாத்துட்டு போயிட்டாங்க ஊருக்குள்ள போனா பேயின்னு விரட்டுவாங்க நான் உயிரோடையும் போக முடியாது போனமாவும் சுத்த முடியாது ஐயோ என்ன ஒண்ணுமே ஐயோ பணம்னு பேர் வாங்கிட்டனே ஏற்கனவே போலீஸ் ஸ்டேஷன்ல நம்ம பேர்ல எக்கச்சக்கமான பெட்டிஷன் இப்ப பணம் இல்லாம போனோம் குணத்தை பாதுகாக்கிறதை விட உனக்கு என்னய்யா வேலைன்னு இன்ஸ்பெக்டர் கேப்பாரு இப்ப என்ன பண்றதுனே தெரியலையே ஸ்டேஷன் பக்கமும் போக முடியாது ஊருக்குள்ளேயும் தலைகாட்ட முடியாது சிவா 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 ஏலுமலையானே ஏலுமலையானே உங்களுக்கு அப்படி தெரியும் அவன் என்ன எல்லா இடத்துலயும் இருப்பானே ஆமா ஆமா அவர் துரும்புலயும் இருப்பார் தூண்லயும் இருப்பார் ஆமி ரொம்ப தூரத்துல இருந்து வர மாதிரி தெரியுதே ஆஹா இந்த சின்ன வயசுல எவ்வளவு பெரிய ஞானம் எப்படி கண்டுபிடிச்சீங்க உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியும் ஆபாஷ் ஆஹா ஓஹோ பேஷ் பேஷ் பிரமாதம் ஆமா சாமி கூட ரொம்ப தூரத்துல இருந்து ஓடி வந்த மாதிரி தெரியுது நான் வந்த வேகத்துக்கு ஒரு குதிரை ஓடியாந்தா குதிரை லாரமே தேஞ்சு போயிருக்கோம் ஓஹோ சாமி நீங்க ஏன் கசாயம் போட்டீங்க கசாயமா அது சுக்கடையில போடுறது இல்ல சாமி கசாயம் அதாவது காய் உடை ஓஹோ அது ஒரு பெரிய ஸ்டோரி பிரசி சாமி எனக்கு வேலை இருக்கு சாமி ஆனா நான் வேலையில இல்ல சாமி வேலை இல்ல சாமி ஆனா எனக்கு வேலை இருக்கு சாமி

அடிய எனக்கு பசி அதிகமா இருக்கிறது கொஞ்சம் ஆகாரம் வாங்கி கொண்டு வருகிறீர்களா நீங்களும் தின்றுவிட்டு எனக்கு வாங்கி கொண்டு வாருங்கள் நல்ல சுவாமி ஒரு படையே வந்துரும் போ தாடி எடுத்துட்டு தாடி எடுக்க வேண்டியது ஆஹ் எட்டு ஏழு என்ன பிடிக்கிறதுக்காக இந்த நேரத்துல அலையறியா வெள்ள விள எட்டு கையோட கொண்டு வந்தது நல்லதா போச்சு இடுபல வச்சு அண்டவா நல்ல நேரத்துல எட்டு ஏழுமலையை காட்டி கொடுத்த எப்பா இனிமே இங்க இருந்த ஆபத்து அத வரட்டும்

எப்படி இந்த திடீர் ஞானம் உங்களுக்கு இட்லி வாங்க பண்ணல அப்பதான் ஞானம் வந்தது புத்தருக்கு போதி மரத்திலே ஞானம் வந்தது உங்களுக்கு இட்லி கடையிலே ஞானம் வந்தது யாராருக்கு எந்தெந்த லெவல்ல ஞானம் வருமோ அந்தந்த லெவல்ல தான் ஞானம் வந்திருக்கு சாமி இனி ஆசீர்வாதம் பண்ணுங்க பண்ணுகிறேன் பண்ணுகிறேன் சென்று வாருங்கள் சென்று வாருங்கள் இந்த தொண்டலுக்கு ஒரு குண்டன் சி தொண்டன் ஐயா நீங்க கும்பக்கிற தங்க தான் தேடி போறீங்க ஆமா சாமி அவன் இருக்கிறடா எனக்கு தெரியும் எங்க இருக்கான் கோயில் மண்டபத்துல என்ன மாதிரி சாமியார் வருஷம் போட்டுக்கிட்டு இட்லி தின்னுகிட்டு இருக்கான்

வா இல்ல பெரியா நான் சொல்றதை கேளுங்க ஏழுமலை தான் என்ன போய் கும்பக்கரை தங்கையானு நோய் நோய் நொக்கி புட்டீங்களா பிடிக்கிறதுக்காகவும் கும்பக்கர தங்கையாவை பிடிக்கிறதுக்காகவும் மறு வேசத்துல அலைஞ்ச என்ன அப்படி பேக்ல பின்னி விட்டீங்களா சாரி ஆமா சாரின்னு ஒரு வாரத்துல சொல்லிடுவீங்க பத்து நான் ரெண்டு மாசத்துக்குள்ள போடணும் இந்த பக்கம் போய் தேடுங்கய்யா போங்க நீங்க இந்த பக்கம் போய் தேடுங்கய்யா போங்க ஐயோ அடிச்சு என்ன அவர் அக்கி விட்டாங்களே யார் சாமி நீங்க நான் சாமி பூதம் இல்ல நான்தான் தம்பி கண்ணாயிரம் அது நீ செத்து பண்றதே

உன் தம்பிய புடிச்சதுக்கு அப்புறம் தான் உன் தங்கச்சி கழுத்துல தாலியை கட்டுவேன் நீ முதல்ல தாலிய கட்டு என் தம்பி வருவான் தம்பிய புடிச்சதுக்கு அப்புறம் தான் தாலியை கட்டுவன் தாலி கட்டுவேன் நீங்க தாலி அப்புறம் தான் கட்டுவால்தான் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டிட்டு நினைக்காத உன் தம்பி வந்தால்தான் எங்க ரெண்டு பேத்துக்கு முதல் இரவு எங்க உன் தம்பி வாழ்க வளமுடன் இந்த சாமி எனக்கு நல்லாவே தெரியுமே சாமி எப்ப காசில இருந்து வந்தீங்க இப்ப ஒன் மினிட் அடாடாடா என் நேரத்தை பாத்தீங்களா நான் சாரி கட்ட நேரம் கரெக்டா சாமி காசில இருந்து வந்திருக்காரு சாமி இவங்க தம்பி கஞ்சா கடத்தான் அவன சீக்கிரம் புடிக்கணும்னு எனக்கு ஆசிர்வாதம் பண்ணுங்க சாமி கண்ணு மூடி கொஞ்ச நேரம் தியானம் பண்ணு

நீதி போட முடியாது இன்ஸ்பெக்டர் லாரடியா என் கல்யாணத்துக்கு இவ்வளவு பெரிய கூட்டமா உங்க கல்யாணத்துக்கு வந்த கூட்டம் இல்ல எல்லாம் என் வாடிக்கை எனக்கு இல்லையா உனக்கா இலக்கியவாதிய ஊர்வலமா கூட்டு போனா பத்து பேர் வர்றாங்க விஞ்ஞானிய ஊர்வலமா கூட்டு போனா அஞ்சு பேர் வர்றாங்க கஞ்சா விக்கிற திருட்டு பயில கூட்டு போற அவன வழி அனுப்புறதுக்கு இவ்வளவு பெரிய கூட்டமா

அவ்வளவுதான் காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மற்ற கம்பெனிகள் காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது